தந்தை பெரியார் பகுத்தறிவு இயக்கம் என்று முகநூலில் ஒன்று இருக்கிறது. அதில் எனது கருத்துக்களை பகிர்வது உண்டு. அந்த வழியில் அதில் ஒரு உறுப்பினர் என்னுடைய பதிவிற்கு பதிலுரைத்திருந்தார். அதற்கு நான் நன்றி சொன்னேன். அவருடைய பக்கத்தில் உள்நோக்கி பார்த்தபொழுது கொஞ்சம் நேரம் படித்தேன். அதில் இருவர் பேசிக்கொண்டிருப்பது, அந்த கருத்துக்கள் வேதாகமம், பைபிள் பற்றியதுதான். இயேசு கிறிஸ்து பிறந்து எல்லோரும் சொல்வது இரண்டாயிரம் வருடங்கள் என்று, ஜீரோ இயர். ஆனால் அவர் அதற்கு முன்பே ஒரு ஆயிரத்தி இரநூறு வருடங்கள் என்று அவர்கள் சொல்கிறார். அவர் சொல்வது குறிப்பாக அந்த யூத மதத்தை தொடர்ந்து இருக்கலாம் என்று என்னுடைய கருத்து. அதுபோல நமது இந்த வலைதளத்தில் இஸ்லாம் பற்றி இருக்கிறது. மற்ற என்னென்ன மதங்கள் இருக்கிறதோ அதை பற்றியெல்லாம் இருக்கும். இந்து மதம் இருக்கும், பௌத்தம் இருக்கும், சமணம் இருக்கும், ஆசீவகம் இருக்கும். இதெல்லாம் எதற்காக என்றால் ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியாக அவர்கள் சிந்திக்கிறார்கள், சொல்கிறார்கள், எப்படி பரப்புகிறார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்குத்தான். எனக்கென்று ஒரு கருத்து உள்ளது. இது எது சரி, எது தவறு, எதற்காக இவர்கள் இதையெல்லாம் சொல்கிறார்கள் என்பதுதான் கேள்வி. நான் எந்த மதத்தையும் பின்பற்றுவது இல்லை. ஆனால் எனக்கு பிடித்தது இந்த பௌத்தமும் சமணமும். ஒரே ஒரு முக்கிய காரணம், கடவுள் மறுப்பு.
அதைத்தான் திருக்குறள் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஒரு மத சார்பின்மையை மத சார்பின்மையை இல்லாததாக இருக்கிறது. அது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல மொழிகளில் எழுதப்பட்டாலும் அதை எல்லோரும் உதாரணமாக அதை எடுத்து சொல்கின்றனர். அது நமக்குத்தான் தெரிகிறது, எல்லோருக்கும் தெரியாது. வாசிப்பவர்களுக்கு நிச்சயமாக தெரியும். அதுபோல வள்ளலார் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை, இராமலிங்க அடிகளார், அவருடைய கருத்து கொஞ்சம் சற்று வித்தியாசமானது. எப்படி என்றால், இந்த மதம் கிதம் எல்லாம் அப்பாற்பட்டு ஜோதி, அருட்பெருஞ்சோதி, அதை வணங்க வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை. உன் வயிற்றிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு நெருப்பு, அதை ஜோதி வடிவத்தில் இருக்கிறது, அது பசி, அதை நீ வழங்கு, பசித்தவனுக்கு சோறு போடு என்பதுதான். அதனால் பல அன்ன ஆலயங்கள் அவர்கள் நிறுவியுள்ளார்கள். அமெரிக்காவிலும் இருக்கிறது, தமிழ்நாட்டிலும் பல இடங்களில் இருக்கிறது. மற்ற மாநிலங்களுக்கு சென்றதா என்று எனக்கு தெரியவில்லை. இப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தனிப்பட்ட கருத்து இருக்கும். நாம் எதை கடைபிடிக்க வேண்டும், எதை பின்பற்ற வேண்டும், நம் வாழ்க்கை நெறிமுறை எப்படி இருக்க வேண்டும் என்பது இருக்கும். அதில் நம்மை சார்ந்தவராக இருக்கலாம், நம் கருத்துக்கு ஒத்தவராகவும் இருக்கலாம், ஒற்றுமை இல்லாதவராகவும் இருக்கலாம். நாமெல்லாம் வெவ்வேறு பாதையில் பயணிக்கிறவர்கள். என் பசி எனக்கு, என் கஷ்டம் எனக்கு, என் துன்பம் எனக்கு, என் தூக்கம் எனக்கு, இப்படித்தான் தனித்தனியாக நாம் இருக்கிறோம். என்னை போல மற்றவரும் இருக்க வேண்டும் என்று விரும்புவது இல்லை, இல்லை அவர்களை பின்பற்றி நான் இருக்கப் போவதும் இல்லை. ஏனென்றால் எனக்கென்று ஒரு கட்டமைப்பு, I have constructed a concept, அந்த நிலைப்பாட்டில்தான் நான் நின்று கொண்டு இந்த பதிவையும் செய்கிறேன். என்னுடைய செயல்பாடுகளும் அப்படித்தான் இருக்கும். கூடிய வரைக்கும் அந்த திருக்குறள் வழியை பின்பற்றி இருப்பது சரியாக இருப்பதால் அறம் பொருள் இன்பம் பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அருளை பற்றி தேடுபவர்கள் அவர்கள் தேடுவார்கள். அறம் என்பது ஒரு தர்மம். தர்ம வழியில் நாம் சிந்திப்பது, செயல்படுத்துவது, அதை எல்லோருக்கும் பரப்புவது. அதை எப்படி நாம் பரப்புவோம் என்றால், நாம் பேசும்பொழுது அது கோடிட்டு காண்பிக்கலாம் என்பதுதான். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். இது ஒரு திருக்குறள். இதை இப்பொழுது குறிப்பிடுகிறேன் என்றால் எனக்கு திருக்குறள் தெரியும் என்பதற்குத்தான். அந்த கருத்தை சரி என்று நான் நினைத்ததால், ஏற்றுக்கொண்டதால் அதை நான் சொல்கிறேன். இன்னா என்பது துன்பம். இன்னா செய்தார்க்கும் இனியவை செய்யாக்கால் என்ன பயத்ததோ சால்பு என்ற இன்னொரு குறளும் இருக்கிறது. உனக்கு துன்பம் செய்தால் கூட அதை மன்னித்து விடு என்பது வேறு மதம், அவனுக்கு நன்மை செய்து விடு என்பது இந்த திருக்குறள். எனவே திருக்குறள் நமக்கு ஒரு படிப்பினையாக இருக்கிறது, தர்மத்தை போதிக்கிறது. கெடுதல் செய்யக்கூடாது, பிறன் மனை நோக்கக்கூடாது, புலால் உண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, புறங்கூறக்கூடாது போன்ற பௌத்த சமண கொள்கைகளை கொண்டதாக இந்த திருக்குறள் இருப்பதால் அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம், நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனவே எதை நாம் பின்பற்ற வேண்டும் என்பது அவரவர்களுக்கே. அவர்கள் எப்படி எதை தெரிந்து கொண்டிருக்கிறார்களோ அதுபடியே அவர்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்கிறார்கள், நடக்கிறார்கள், செய்கிறார்கள். எனவே எனக்கென்று ஒரு தனி கருத்து உள்ளது, அதை தான் நான் எல்லோருக்கும் சொல்வேன். அதுவே இந்த பதிவின் நோக்கம். எனவே நண்பர்களே, இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள்.